வணக்கம். வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள், கடன் சுமை, அமைதி இல்லாமையெல்லாம் நீங்கி செல்வம் பெருக இன்னைக்கு நாம பார்க்க போறோம் சில அருமையான ஆன்மீக குறிப்புகள். இவை நம் பாட்டிகள் காலத்திலிருந்தே சொல்லப்படும் நம் பாரம்பரிய வழிமுறைகள். சுருக்கமாகவும் நம்பிக்கையுடன் செய்வோம். செல்வம் நிலைக்க, விருத்தி அடைய பணம் கொடுக்கல் வாங்கல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நடப்பது நல்லது. கொடுப்பவருக்கும் பணம் திரும்பக் கிடைக்கும். வாங்குபவரால் பணத்தை திரும்பக் கொடுக்க முடியும். திரும்பக் கொடுப்பதும் செவ்வாய் ஹோரையில் நடப்பது நல்லது. ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டுமென்றால் வாசல்படியில் நின்று கொண்டு கொடுக்கக் கூடாது. கொடுப்பவரும் வாங்குபவரும் வாசல் படிக்கு உள்ளே இருந்து கொடுக்க வாங்க வேண்டும். வாசற்படி, உரல், ஆட்டுக்கல், அம்மிக்கல் இவைகளில் உட்காரக்கூடாது. இரவு நேரங்களில் பால், மோர், தண்ணீர் அடுத்தவர்கள் எடுத்து செல்ல அனுமதிக்கக்கூடாது. வெற்றிலை, வாழையிலை இவைகளை வாடவிடக்கூடாது. வெற்றிலையை தரையில் வைக்கக்கூடாது. எரியும் குத்துவிளக்கை தானாக அணையவிடக்கூடாது. ஊதியும் அணைக்கக்கூடாது. புஷ்பத்தினால் அணைக்க வேண்டும். வீட்டில் யாரையும் சனியனே என்று திட்டக்கூடாது. எழவு என்றும் கூறக்கூடாது. அதிகமாக கிழிந்த துணிகளை உடுத்தக்கூடாது. துணிமணிகளை உடுத்திக்கொண்டே தைக்கக்கூடாது. உப்பை தரையில் சிந்தக்கூடாது. அரிசியை கழுவும் போது தரையில் சிந்தக்கூடாது. வீட்டில் நெல்லி மரம் இருந்தால் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். விஷ்ணுவின் அம்சமாக நெல்லி மரம் திகழ்வதால் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். நெல்லிக்கனிக்கு ஹரிபலம் என்ற பெயரும் உண்டு. லட்சுமி குபேரருக்கு உரிய மரமாகவும் திகழ்கிறது நெல்லி. நெல்லி மரம் இருக்கும் வீட்டில் தெய்வீக அருள் நிறைந்திருக்கும். உங்கள் கஷ்டங்கள் தீர இதை செய்து பாருங்கள். வீட்டில் செல்வம் பெருக இதை செய்தாலே போதும். இவையெல்லாம் நம் முன்னோரின் அனுபவத்தில் தோன்றிய நம்பிக்கைகள். நம்மால் முடிந்த அளவுக்கு பின்பற்ற முயற்சி செய்த. இது போன்ற ஆன்மீகமான தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல்லை கிளிக் செய்ய மறந்துட.